எப்பொழுதும் கணவன் சாப்பிட்டு வைக்கும் மிச்சத்தையே உண்ணும் வழக்கம் கொண்டவள் நளாயினி. அன்றும் அவள் வழக்கம் போல கணவன் சாப்பிட்ட இலையில் உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பித்தாள். அவள் சோற்றின் நடுவே தொழுநோயால் விண்டு விழுந்த கணவனின் விரல் ஒன்று இருந்தது. அப்பொழுது நளாயினின் முகபாவத்தை வைத்து அவள் உண்மையை கண்டுபிடித்து விட வேண்டும் என்று தூங்குவது போல பாசாங்கு செய்து படுத்திருந்தார் முனிவர். நளாயினி எந்த விதமான உணர்வினையும் வெளிக்காட்டாமல் அந்த விரலை தன்னுடைய இலையின் ஒரு ஓரமாக வைத்துவிட்டு சாப்பாட்டை மிகவும் ஆசையுடன் சாப்பிட ஆரம்பித்தாள். முனிவருக்கு கோபம் தலைக்கு ஏறியது. நாம் என்ன செய்தாலும் இவளை ஒன்றுமே செய்ய முடியவில்லையே என்று யோசித்தார். சாப்பிட்டு கொண்டு இருந்தவளை எட்டி உதைத்தார். எனக்கு காமம் பெருக்கெடுத்து என்னை தவிக்க வைக்கிறது. ஆனால் உன்னை பார்த்தால் எனக்கு அந்த ஆர்வம் அடங்கி குமட்டல் தான் எடுக்கிறது. இப்பொழுதே என்னை பக்கத்து ஊரில் வசிக்கும் நாட்டியக்காரியிடம் கூட்டிச் செல். அவள் மட்டும்தான்.